வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். இந்திய தேசிய காங்கிரஸ் தஞ்சாவூர் மாநகர மாவட்ட பொதுச் செயலாளர், தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளர் செந்தில் சிவகுமார் காங்கிரஸ் கட்சியின் செயல்பாடுகள் குறித்து தஞ்சையில் விளக்கமளித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் அறிவுறுத்தலின்படி, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை தலைவர் பீட்டர் அல் அல்போன்ஸ் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க, மண்டல தலைவர் அசோகன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, பாராளுமன்ற பொறுப்பாளர் வழக்கறிஞர் ராஜமோகன், தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட தலைவர் ஐயா கிருஷ்ணசாமி ஆண்டார் அவர்கள், தஞ்சாவூர் மாநகர மாவட்ட தலைவர் ஐயா பிஜி ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் அவர்களோடு இணைந்து சட்டமன்ற பொறுப்பாளராகிய செந்தில் சிவகுரா சிவகுமார் ஆகிய நானும் வக்கீல் ஜான்சன் அவர்களும் இணைந்து உறுப்பினர் சேர்க்கை விரைவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். வல்லம், நீலகிரி, நாஞ்சிக்கோட்டை, மாரியங்கோயில் ஆகிய பகுதிகளில் உறுப்பு உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த பகுதியில் உள்ள காங்கிரஸ் காங்கிரஸ் தொண்டர்களும் தலைவர்களும் இணை துணை அமைப்பு தலைவர்களும் தொண்டர்களும் இணைந்து உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி எங்களுக்கு தொலை எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுத்த அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இதற்கு ஒத்துழைப்பாக காங்கிரசின் துணை அமைப்புகள், இணை அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள், உறுப்பினர்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். உறுப்பினர் சேர்க்கைக்கு அவர்களும் அவர்களுக்கு தெரிந்தவர்களையும் அறிந்தவர்களையும் எங்களுக்கு எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அனுப்பி உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதி அதிகப்படுத்த வேண்டும். வார்டுகளில் இப்பொழுது கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறத்திலும் உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக சேர்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். எங்களுக்கு உறுதுணையாக தெற்கு மாவட்ட தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா கிருஷ்ணசாமி ஆண்டார் அவர்களும், மாநகர மாவட்ட தலைவர் அன்பிற்கும் பாசத்துக்குரிய தலைவர் பிஜி ராஜேந்திரன் அவர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்களோட அறிவுறுத்தலும் வேண்டுதோ வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் இந்த சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராகிய நாங்கள் இருவரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தீவிரமாக உறுப்பினர் சேர்த்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தி ராகுல் காந்தியை வலுப்படுத்த இந்தியாவின் பொருளாதார நிலைமை உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இதிலிருந்து நாம் மீண்டு எழ காங்கிரஸை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.